அடையக்கூடிய புத்தியால் எப்படி வெற்றி அடைகிறார். இவருக்கு இரண்டு புத்தி ரேகைனால கிளையா வந்திருக்கு. ரெண்டு புத்தி ரேகை இருக்கனால இரண்டு விதமான வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழக்கூடிய ஒரு திறமை, ஒரு அறிவு, ஒரு புத்திசாலித்தனம், அறிவாற்றல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தியால் இரண்டு விதமான, இப்ப இரண்டு விதமான புத்தி, அதாவது ஒன்று இன்னொரு புத்தி இன்னொரு வேலை செய்யும். ஒரு ஃபேக்ட்ரினா ரெண்டு ஃபேக்ட்ரி வச்சிருப்பாங்க. இங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருப்பாங்க, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருப்பாங்க. தொழில்னா இங்கே ஒரு தொழில் செய்வாங்க, அங்கே ஒரு தொழில் செய்வாங்க. இங்கே ஒரு வருமானம் வரும், அங்கே ஒரு வருமானம் வரும். இங்கே ஒரு வீடு இருக்கும், அங்கே ஒரு வீடு இருக்கும். ரெட்டை ரெட்டையா இருக்கிறதுக்கு ரெண்டு புத்தி ரேகை ரெண்டு இருக்கு இல்லையா, ரெண்டு கிளை கலைச்சிருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது இரண்டு விதமான வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழக்கூடியவர் புத்தி பலமா இருக்கு. இருந்தாலும் கற்பனையோடு, இது நேரா இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கு இல்லையா, கற்பனையில் வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. நிறைய கற்பனை இருக்கும். கனவு, கற்பனை, கதை, கவிதை சார்ந்த துறையிலும் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த துறையில ஒன்று வேற.